சரித்திரத்துல யாருமே எதிர்பார்க்காத சில விஷயங்களை ரிசர்ச்சும் சயின்ஸும் தான் கண்டுபிடிச்சிருக்கு. ரிசர்ச்சர்ஸ் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எலிகளையோ இல்ல குரங்குகளுக்கோ தான் ரிசர்ச் பண்ணி நம்ம பார்த்திருப்போம். ஆனா நாம இப்ப பார்க்க போறது எலிகளோ குரங்குகளோ சம்பந்தப்பட்ட ரிசர்ச் கிடையாது. முழுக்க முழுக்க மனிதர்கள் மேல நடத்தப்பட்ட ஒரு கொடூரமான ரிசர்ச்னு சொல்லலாம். மனிதர்கள் மேல இப்படி கூட ஆய்வு நடத்திருப்பாங்களா? இப்படிப்பட்ட சோதனைகளை யார் செஞ்சிருப்பா? எதன் காரணமா இதை செஞ்சிருப்பாங்க? இதனால நடந்த நிகழ்வுகள் என்ன? இப்படி கூட ரிசர்ச் பண்ணிருப்பாங்களா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இப்படியே ரிசர்ச் பண்ணிருக்காங்க. சோ இது எங்க பண்ணாங்க, எதனால பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். கண்டிப்பா இந்த வீடியோ த்ரில்லிங்காகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Welcome to Nimirnthu Ezhu. போர்க்காலத்துல சோல்ஜர்ஸை எவ்வளவு பவர்ஃபுல்லா ட்ரைன் பண்ணாலும், எவ்வளவு பவர்ஃபுல்லான வெப்பனை இறக்குனாலும், சோல்ஜர்ஸ் தூங்குற அந்த நேரத்துல எதிரிகளோட ஆர்மிக்கு அட்வான்டேஜஸ் ஆகிடும்னு சொல்லி தூக்கமே தேவைப்படாத, தூங்கவே தூங்காத ஒரு சோல்ஜர் ஆர்மியை ரெடி பண்ணணும்னு ரஷ்யன் ஆர்மி முடிவு பண்ணுது. ஆனா உலகத்துல இருக்க எல்லா உயிரினங்களுக்குமே தூக்கம் எவ்வளவு முக்கியன்றத இவங்களுடைய இந்த பிளான் எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகணும்னு நம்மளால சொல்ல முடியல. சோ இதை ஒரு ரிசர்ச் நம்ம ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ரஷ்யன் ஆர்மி முடிவு பண்ணுது. அதனால ஒரு இடத்துக்கு போய் போர் புரிஞ்சு அங்கிருந்து பிணை கைதிகளா 5 பேரை புடிச்சிட்டு வராங்க. இந்த ரிசர்ச் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சதுன்னா உங்க 5 பேரையும் நாங்க ரிலீஸ் பண்ணிடுறோம், நீங்க உங்க தாய்நாட்டுக்கே போய் சுதந்திரமா வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் நமக்கு வேற வழி இல்ல, நம்ம இந்த ரிசர்ச்சுக்கு ஒத்துக்கிட்டாதான் கண்டிப்பா நம்ம ரஷ்யன் ஆர்மி கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் ரஷ்யன் ஆர்மி எவ்வளவு பெரிய டேஞ்சரான ஆர்மி. சோ நம்ம இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா இவங்க சொல்ற எக்ஸ்பெரிமெண்ட்டை நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு வழியா அந்த 5 பேரும் ஒத்துக்கிறாங்க. சோ இந்த ரிசர்ச்சை நம்ம கண்டினியூ பண்ணா கண்டிப்பா ஒரு மருந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ரஷ்யன் கவர்மெண்ட் அவங்க ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க. இதை முடிவு பண்ண சில நாட்கள்லயே ரஷ்யன் கவர்மெண்ட் தூக்கமே வராத அளவுக்கு ஒரு கெமிக்கல் கேஸை கண்டுபிடிக்கிறாங்க. கெமிக்கல் கேசஸ் கண்டுபிடிச்ச கொஞ்ச நாள்ல இவங்க எக்ஸ்பெரிமெண்ட் ரெடியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரூம் ஒண்ணு ரெடி பண்றாங்க. இவங்க 5 பேரையும் ஒரு ஃபுல் சீல்டு பண்ண ஒரு ரூம்ல காத்து கூட புக முடியாத அளவுக்கு. அந்த ரூம் எப்படிப்பட்டதுன்னா அந்த ரூம்ல இருந்து வெளியவும் பார்க்க முடியாது. அந்த காலத்துல சிசிடிவி கேமராக்கள் இல்லைன்றதுனால இவங்க என்ன பண்றாங்கன்ற விஷயத்தை கண்காணிக்க ஒரு மைக்ரோபோனும், இவங்க என்ன பண்றாங்கன்றத பாக்குறதுக்கு ஒரு திக்கான சீல் பண்ண கண்ணாடி கிளாஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த ரிசர்ச் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய தண்ணி, சாப்பாடு, புக்ஸ், ரெஸ்ட் ரூம் எல்லாமே அதுக்குள்ள இருந்துச்சு. ரிசர்ச் ஆரம்பிச்சு 2-3 நாள் அவங்க தூங்காம இருந்தாலும் அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் அவங்க உடல்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவங்க எப்பவும் போல அவங்க சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள சந்தோஷமா பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அன்னைக்கு மத்தியானமே அந்த மைக்கிலையும் அந்த சின்ன கேப் வழியாவும் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் துளி கூட சம்பந்தமே இல்லாத அளவுக்கு எல்லாரும் தன்னை தானே முணுமுணுத்துட்டு இருந்தாங்க. எதை எதையோ முணுமுணுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க பேசின எதுவுமே தெளிவா புரியல. இன்னும் 2 நாள் கழிச்சு 9வது நாள் சாயங்காலம் அந்த ரூம் எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெருசுக்கு அந்த 5 பேர்ல ஒருத்தர் கத்திக்கிட்டே, அதாவது அந்த ரூம் எவ்வளவு பெருசோ அந்த அளவுக்கு ஒரு மனுஷனால எவ்வளவு வேகமா கத்த முடியுமோ அந்த அளவுக்கு வேகமா தொண்டை கிழியிற அளவுக்கு கத்திக்கிட்டே ஓடிட்டு இருந்திருக்காரு. இப்படியே ஒரு 5 மணி நேரம் ஓடுறதால அவருடைய வோக்கல் கார்டு கட் ஆகி அவருடைய தொண்டை கிழிஞ்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் புசு புசுன்னு காத்து மட்டும்தான் அவர் தொண்டையில இருந்து வந்திருக்கு. இதுல ஒரு சிலர் அவங்க படிக்கிறதுக்காக புக்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க தெரியுமா, அந்த புக்ஸ்னுடைய பேப்பர்லாம் கிழிச்சு அவங்க பாக்குறதுக்காக ஒரு வால் வச்சிருந்தாங்களே சின்னதா, அந்த வால்ல ஃபுல்லாத்தையும் ஓட்டிட்டாங்க. இப்போ ரஷ்யன் கவர்மெண்ட்க்கு உள்ள என்ன நடக்குதுன்றதும் தெரியாது, இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்றதும் அவங்களுக்கு தெரியாது. இப்போ அவங்க கிட்ட இருக்க ஒரே ஒரு சாய்ஸ் வந்து அந்த மைக் மட்டும்தான். அதுவும் போக போக எந்த ஒரு வாய்ஸும் இல்ல, அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்ல. சரி, இதுக்கப்புறம் என்னதான் நடக்குதுன்னு நம்ம உள்ள போய் பார்த்தாதான் தெரியும்னு சொல்லிட்டு ரஷ்யன் ஆர்மி முடிவு பண்றாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு கன் சோல்ஜரோட அந்த கதவை திறக்க ட்ரை பண்றாங்க. திறக்கும் போது டோர் கிட்ட யாரும் இருக்காதீங்க, டோர் கிட்ட யாருன்னா இருந்தீங்கன்னா உங்களை கண்டிப்பா நாங்க சுற்றுவோம்னு வார்ன் பண்றாங்க. அந்த கதவை திறந்து பார்க்கும்போது அவங்களாலே அவங்க கண்ணை நம்ப முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அங்க இருந்தாங்க தெரியுமா அந்த 5 பிணை கைதிகள், அவங்க தன்னைத்தானே தன்னுடைய நகங்களாலையும் அவங்கள மாத்தி மாத்தி தன்னுடைய பற்களாலையும் கடிச்சு தன்னுடைய சதைகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி அவங்க சதைகளை கடிச்சு தின்ன ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி பண்ணதுல 3 பேர் ஏற்கனவே இறந்துட்டாங்க. மீதி இருக்க 2 பிணை கைதிகளும் மோசமான நிலைமையில இருந்தாங்க. இதுல இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா, அவங்க என்னதான் திறந்து வெளியில கூட்டு போறேன்னு சொன்னாலும் எங்களை இந்த ரூம்ல இருந்து நீங்க வெளியே கூட்டிட்டு போகாதீங்க, எங்களுக்கு அந்த கேஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு அந்த 2 சோல்ஜரும் ரொம்பவே அடம் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல அடம் பிடிச்சிட்டு இருந்தவங்க அங்க போன சோல்ஜர்ஸை எதிர்த்து தாக்கவும் முற்பட்டாங்க. அங்க போன சோல்ஜர்ஸை எதிர்த்து தாக்கவும் செஞ்சாங்க. அந்த அளவுக்கு அந்த கேஸ் அவங்க உடம்பை இம்பாக்ட் பண்ணிடுச்சு. ஒரு வழியா இவங்க 2 பேரையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ண ஆரம்பிச்சாங்க. ட்ரீட்மெண்ட்னா இவங்களை காப்பாத்த இல்ல, இவங்க 10 நாள் இருந்தாங்க தெரியுமா, அந்த 10 நாள்ல இவங்களுடைய பாடியில என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு, நம்ம இந்த சோல்ஜர்ஸ்க்கு இதை கொடுத்தா என்ன ஆகும், அதை பத்தின ரிசர்ச் பண்ணலான்னு தான் இவங்க ட்ரீட்மெண்ட் கொண்டு போனாங்க. ட்ரீட்மெண்ட் கொண்டு போன சில மணி நேரங்கள்ல அந்த 2 பேர்ல ஒருத்தர் இறந்துடுறாரு. இன்னொருத்தரும் தன்னுடைய மரணத்துக்கு போராடிட்டு இருக்காரு. மரணத்துக்கு போராடிட்டு இருக்கிட்ட, அடடா இவ்வளவு நாள் ரிசர்ச் பண்ணிட்டோமே, சரி இவங்கிட்ட என்னதான் ஃபீல் பண்றான்னு கேட்போம்னு சொல்லிட்டு ஒரு சயின்டிஸ்ட் அவங்க கிட்ட கேட்கிறாரு, ஏம்பா இத்தனை நாள் தூங்காம இருந்தல்ல, நீ இப்ப எப்படி ஃபீல் பண்ற, உனக்கு எப்படி இருக்குது, நீ அதை பத்தி சொன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஒரு புக்கு உன்னை பத்தி எழுதுவோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த கைதி என்ன தெரியுமா சொன்னா, ஏண்டா இன்னுமா உங்களுக்கு தெரியல, நான் தாண்டா உங்களுக்குள்ள தூங்கிட்டு இருக்க ஒரு மிருகம். சாகுற தருவாயில இருக்கும் போதும் அந்த மனுஷன் சொன்னது, இன்னுமா உங்களுக்கு தெரியல, நீங்க தூங்கும் போது நீங்க ஒளிச்சு வச்சிட்டு இருக்க மிருகம் நான் தான், உங்க எல்லாருக்குள்ள இருக்க தூக்கத்தை எடுத்துட்டா உங்க எல்லாருக்கும் என்னுடைய நிலைமை தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டுட்டு இந்த ஆன்சர்ல சாட்டிஸ்ஃபை ஆன ரிசர்ச்சர் கடைசியா எக்ஸிக்யூட் பண்ணி அவரையும் சுட்டு கொன்னுட்டாங்க. இதை பத்தின எல்லா விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா நாடுகளுக்கும் தெரிய ஆரம்பிச்சது. ரஷ்யன் கவர்மெண்ட்டை எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. நீங்க ஏன் இப்படி ஒரு ரிசர்ச்சை பண்ணீங்க, உங்களை யார் இப்படிலாம் ரிசர்ச் பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா ரஷ்யன் கவர்மெண்ட், நாங்க அப்படி ஒரு ரிசர்ச்சை பண்ணவே இல்லை, நாங்க எப்போ அதை மாதிரி பண்ணோம் அப்படின்னு மூடி மழுப்பிட்டாங்க. இன்னைக்கு நமக்கு பல நோய்கள் பல விஷயங்கள் வர்றதுக்கு காரணமா இருக்கிறதே முதல்ல தூக்கம் தான். இன்னைக்கு சுகர் வந்துடுது, பிபி வந்துடுது, கொலஸ்ட்ரால் வந்துடுது, எல்லாமே வந்துடுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கறமே தவிர்த்து நம்மகிட்டே மருந்து இருக்கு. கொஞ்சம் தூக்கமும் நம்ம குடும்பத்து கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி சந்தோஷமா இருக்கிறது மட்டும்தான். ஸோ இதை மாதிரி கொடூரமான ரிசர்ச்சர்ஸ் மட்டும் இல்லை, நம்மளும் டே டு டே லைஃப்ல சில விஷயங்கள் நம்மளை அறியாமலே கொடூரமா நடந்துட்டு தான் இருக்கும். ஸோ ஸ்லீப் வெல், எல்லாருமே நிம்மதியா தூக்கத்துக்கான நேரத்தை ஒதுக்குங்க. Until then, bye bye, Vignesh.